ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர்கள் நிறைந்த அவைக்கு என்னுடைய பணிவன்பான வணக்கங்கள். நான் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவில். ஏன்னா ரொம்ப சோழ நாட்டு பெருமை தாங்க முடியல. வெள்ள தமிழ் பேசும் நெல்லை தமிழ் மக்கள் திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரால் பாராட்டப்பட்ட ஒரு மாவட்டம். அறியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு என்று நம்ம அர்த்தநாரீஸ்வரராக பார்த்துருப்போம் சிவனை. ஆனால் பாதி சிவனும் பாதி திருமாலும் இருக்கின்ற ஒரே கோயில் நான் பிறந்த சங்கர நாராயணர் கோவில். நான் வந்து இங்கே சும்மா பார்வையாளரை தான் வந்தேன். திருநெல்வேலி பக்கம் ஒரு பழமொழி உண்டு, சுக்க கண்ட இடத்துல புள்ள பெத்துக்கிறது. அதாவது டெலிவரி டைம் இருக்கோ இல்லையோ தெரியாது, சுக்கு இருக்கு பெத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி. இப்போ எனக்கு வர வர சமீப காலமாக ஒரு பத்து ஆண்டுகளாக நான் சந்திக்கிற மிகப்பெரிய விபத்து, நான் உட்காந்தா உடனே கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. நானும் இன்னைக்கு மீட்டிங் இருக்குமா இருக்காதான்னு சந்தேகப்பட்டு இன்னைக்கு அவரை பாடாக படுத்திட்டேன் எங்கள் அன்பழகன் அண்ணனை. அண்ணன் இருக்கா, டைம் மாத்துறீங்களா, டேட் மாத்துறீங்களா? ஏன்னா எங்கள் வீடு வந்து ஃபோர் ஷோர் எஸ்டேட் பக்கம், இதுல இருந்து நான் வரேன், பீச் சைட்ல இருந்து. போலீஸ்காரெல்லாம் திட்டுறான், என் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஏமா இவ்வளோ மழை கொட்டுது எங்கம்மா போயிட்டு இருக்கேன் கேட்குறேன். சார்னிக்கு முக்கியமான ஒரு நூல் வெளியீட்டு விழா, இதில் அழைப்புதல் வேற கையில் இல்லை, நான் வாட்ஸ்அப்பை வேற காமிச்சிக்கிட்டே வரேன். இது ரொம்ப முக்கியமான கூட்டம், அதனால் போயிட்டு நான் உடனே வந்து என்னம்மா ஊரே மழையும் வெள்ளமும் பிரளயமும், என்னத்தா போய் பேச போறீங்க, நீ என்ன கேட்குற? நான் பேசலைங்க, பார்வையாளராக போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மறைமலை அடிகளின் பெயரனின் கணவர். அடிகளாருக்கு ஏழு குழந்தைகள். கடைசி குழந்தை திரிபுர சுந்தரி என்னுடைய மாமியார். கணவர் பெயர் நம்பி ஆரூரன். மூணு நேரமும் சாப்பாடு, சோறு திங்கிற சோழ வளநாடு. எப்ப பார்த்தாலும் நானே எப்ப பார்த்தாலும் சோறு, காலையில மத்தியானம் ராத்திரி. எங்க திருநெல்வேலி பக்கம்லாம் அப்படி இல்லை, சாப்பாடே ரொம்ப வித்தியாசம். அண்மையில நீயா நானால கோபிநாத்துக்காக நான் ஒரு நிகழ்ச்சி பண்ணேன் ஒரு மாசத்துக்கு முன்னால. உறவுகளுக்குள்ள திருமணம் செய்யறது நல்லதா வெளியே வான்னு. நான் சொன்னேன், உறவுல பண்ணாதான் பிரச்சனை சாப்பாட்டுல ஆரம்பிக்காம இருக்கும். ஏன்னா ஒரு நாள் ரொம்ப சர்வசாதாரணமா எங்க மாமியார் இருந்ததுன்னு பெரிய இது சுண்டக்கறின்ட்டாங்க. சுண்டக்கறி செய்யறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சிவகுமார் அண்ணா, எல்லாம் மிஞ்சினாதான் சுண்டக்கறி பண்ண முடியும். என்ன சொல்றீங்க, குழம்பு மிஞ்சணும் போய் என்னங்க கணேசன் தம்பி சொல்றீங்க, எல்லாம் மிஞ்சினா தான் திருநெல்வேலி பக்கம் அது ஒரு கொடியிருப்புல போட்டா சுண்டக்கறி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் தயிர் சாதத்துக்கு. இது எல்லாத்தையும் வலிச்சு சாப்பிட்டீங்கன்னா எப்படி சுண்டக்கறி செய்ய முடியும் இப்படி நான் கேட்டுட்டேன். ஸோ சுண்டக்கறியே எங்க வீட்டுல பெரிய சண்டைக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சதுன்னு சொல்லி கோபிநாத்தால சிரிப்பு அதெல்லாம் எடிட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரியும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து அவங்க எடிட் பண்ணுவாங்கன்னு. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, எனக்கு எப்பொழுதும் மண் பெருமை அதிகம் உண்டு.
மண்ணுக்கும் மனிதர்கள் குணத்துக்கும் தொடர்புண்டா? நான் ஒரு ஐந்து நிமிடம் தான், ஏன்னா புத்தகத்தை கண்ணிலே காட்டலை. இன்னொன்று, என்னை யாருமே நூல் வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட யோசிப்பாங்க. நான் அவ்வளோத்தையும் அட்டையிலேருந்து அட்டை வரையிலும் படிச்சிருவேன். படிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிடுவேன். எனக்கு பின்னால் பேசுகிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டுமே இருக்காது மிச்சம். அதனால எங்கள் மைத்துனர் செல்வகணபதி சொல்லுவார், சாரதா அண்ணியை கூப்பிட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு பேசுறதுக்கே வாய்ப்பு இருக்காதுன்னு. அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னுடைய அன்பு சகோதரர் அன்பழகன் புஸ்தகத்தையே கண்ணில் காட்டலை. ரொம்ப நிம்மதி. நம்ம பாட்டுக்கு வந்து உட்காந்தோமா, காலையில் நர்த்தகி நடனம் பார்த்தாச்சு, மத்தியானம் காயத்ரி ரஞ்சினி காயத்ரி பாட்டு, இது மூணாவது நிகழ்ச்சி. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிற ஒரு மனநிலையில வந்தேன். ஆனால் ஒரு இவரெல்லாம் சொன்னதுக்கப்புறம் வாங்கிட்டேன் நான். நான் எப்பவுமே நூல்கள் வாங்குறதுல ரொம்ப விருப்பம் உண்டு. கையெழுத்தம் வாங்கிட்டோம்னா போய் படிக்க ஆரம்பிச்சிடுவேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான வரலாற்று புதினங்கள் எழுதுறவங்களாம் ரொம்ப குறைந்து போன ஒரு காலகட்டம். ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல வேளை எங்கள் அன்பு சகோதரர் சி சிவகுமார் கையில் நீங்கள் புத்தகத்தை கொடுக்கல, இல்லைன்னா அவர் அப்படியே அனலைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு ஒன்றுமே இருக்காது பின்னால் அவர் உங்களுக்கு பேச. முதல் கூட்டம் அந்த ஒரு நிகழ்வை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு என் எஸ் கிருஷ்ணனின் நூற்றாண்டு விழா. அந்த விழா வந்து கலைவாணர் அரங்கத்தில் நடக்கு. முத்தமிழ் அறிஞர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த கமிட்டிலெல்லாம் நம்மளை அரசாங்கம் போட்டிருக்காங்க. அந்த அந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய நிகழ்ச்சியாக கலைவாணர் அரங்கத்தில் கொண்டாடுறாங்க. பேச்சாளர்கள்ல எல்லாரும் இருக்காங்க. கலைஞர், நெப்போலியன், ராதாரவி, நம்ம அண்ணன் சிவகுமார் அண்ணன் எல்லாம் இருக்காங்க. எனக்கு என் எஸ் கிருஷ்ணன் பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் வந்து குறிப்பில்லாம மேடைகளுக்கு வர்ற பழக்கமே கிடையாது. படிக்காம எந்த மேடைகளுக்கு வந்ததில்லை. நீ பாருங்க, நிராயுத பாணியா சோழ பேரரசர்கள்லாம் சேர்ந்து ஒரு பாண்டிய நாட்டு பெண்ணை நிராயுத பாணியா புத்தகத்தையும் கண்ணை காட்டாம நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால நான் சிவகுமார் அண்ணனை பத்தி சொல்ல வேண்டியதை சொல்றேன். பிலிம் நியூஸ் ஆனந்தன் வீட்டுக்கு நான் போனேன். போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் எங்க அண்ணன் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டார் புத்தகங்கள் எல்லாம். நான் வந்து ஒண்ணுமே தெரியாம என் எஸ் கிருஷ்ணன் பத்தி, அதுவும் கலைஞர் வந்து எங்கடா தப்பு கண்டுபிடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதனால நம்ம ஓரளவா தயார் பண்ணிட்டு போகலான்னு பிலிம் நியூஸ் ஆனந்தன் வீட்டுக்கு போய், அண்ணன் ஏதாவது புத்தகம் என் எஸ் கிருஷ்ணன் பத்தி இருக்கான்னா அவர் சொல்றாரு, அம்மா இப்போதாம்மா சிவகுமார் வந்து அள்ளிக்கிட்டு போயிட்டார். இதே வார்த்தையை சொன்னார். நீ ஒன்றும் தேராது, அவர் ஒரு மணி நேரம் பேசி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீ என்னத்த போய் பேச போற? ஐயோ என்னடா பண்றது. அதுவும் எல்லாரும் பெரிய பெரிய பேச்சாளர், நானும் என்னோட தோழி அரசுமணி மேகலை பேச்சாளர்கள். நான் என்ன செஞ்சேன், அப்போ வந்து நான் சொல்றது இருபது இருபத்தைந்து நைன்டீன் எயிட்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அதனால அப்போ வந்து இதெல்லாம் கிடையாது, கெசட் வரல, வீடியோ வரல. நாங்களாம் அந்த காலத்தில் சின்ன சின்ன கெசட் பிளேயர் இருக்கு பாருங்க, அதில் போட்டு தான் நாங்கள் பாட்டு கேட்போம். இந்த செல்ஃபோன் பாழா போகிற செல்ஃபோன் வரவே இல்லை. அதனால எங்கள் நேரம் எங்களுது அவ்வளோ நேரம். இப்போ யாரு எல்லாம் வீட்டில் என் பேரன் வந்தால் அவன் ஒரு செல்ஃபோன் வச்சுக்கிறான், மகன் வந்தால் அவன் ஒன்று வச்சு, வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இதெல்லாம் நம்முடைய நேரத்தை கொல்லுகின்ற, உறவுகளை வெட்டுகின்ற கருவிகள் நினைப்பேன். நான் நிறைய கற்றுக்கவே இல்லை. கலைஞர் ஒரு நாள் கேட்டார், என்னம்மா நீ ஒன்றுமே இல்லை, நீ எதுக்கு இந்த வாட்ஸ்அப்பை கற்றுக்கிட்டதே ஏன்டா கற்றுக்கிட்டோன்னு இருக்கு, அதுவே என்னுடைய நேரத்தை நிறையா எடுக்குது. இல்லைம்மா அப்புறம் உனக்கும் உன் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு பெரிய இடைவெளி விழுந்துரும், நான்லாம் எல்லாத்தையும் கற்று வச்சுருக்கேன். நான் அது ரொம்ப பாராட்டணும், அவருக்கு எல்லாமே தெரியும், அப்டேட்டாக என்னென்ன வருதோ அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியவர்.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கெசட்லாம் எடுத்து போட்டு என் எஸ் கிருஷ்ணனுடைய பாடல்கள் ஒரு ஐந்து ஆறு பாடல்கள். அவர் வந்து குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி பாடியிருக்கிறார், தமிழை பற்றி பாடியிருக்கின்றார், நகைச்சுவை பாட்டு இருக்கு. அப்படி ஒரு நாங்கள் இந்த பாட்டு தயார் பண்ண அது இயலிசை நாடகமன்றம் நடத்துகிற கூட்டம். அதனால பார்வையாளர் அவ்வளோ பேருமே உங்களுக்கு இயலும் இசையும் நாட்டியமும் சினிமாவும் தெரிந்த ஒரு பார்வையாளர்கள். அப்படி இவர் போய் நிற்கிறார் பாருங்க சிவகுமார், அவ்வளோதையும் சொல்றாரு. எங்க அண்ணன் ஒப்பிச்சு தள்ளிட்டாரு. ஒரு மணி நேரம் ஒருத்தருக்கும் யாருக்கும் ஒரு கருத்து கூட மிச்சம் இருக்காது அவர் பேசினா. அந்த மாதிரி மேடைகளுக்கு நாங்களாம் ஒத்துக்கிறதே கிடையாது. இப்ப கம்பராமாயணம் அவர் பேச ஆரம்பிச்சு எங்களை யாரும் கூப்பிடுறது இல்ல. மகாபாரதம் அவர் பேச ஆரம்பிச்சு எங்களை யாரையும் கூப்பிடுறது. நான் சொன்னேன், நாங்க உங்க லைனுக்கு வரல, நீங்க என் பொழப்ப ஏன் கெடுக்குறீங்கன்னு. உடனே உடனே அவர் மகன் கல்யாணத்துல உடனே கார்த்தி சூர்யாவும் அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க ஆண்டி, நீங்க சினிமாவுக்கு வந்துருங்க. உடனே சார் உங்க அப்பாவோட நடிக்க மாட்டேன், உங்க ரெண்டு பேரோட விட நடிக்கிறேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நேற்று இல்லை. என் தம்பி வந்து டி கே பகவதியோட மகளை கல்யாணம் பண்ணியிருக்கான். அதனால டி கே பகவதி மூலம் இவர்கள்லாம் வந்து எனக்கு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ஒரு இலக்கிய குடும்பம். நாங்கள்லாம் என்ன வேணாலும் உரிமையா அவர்கிட்ட நாங்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் வந்து அப்படி நிராயுதபாணிங்கிற வார்த்தை தான் பொருத்தம். போய் நிற்கிறப்போ ஒரு கருத்து மிச்சம் இல்லை. கலைஞர் வந்து ரொம்ப களைச்சு போயிட்டார். ஏன்னா எட்டாயிடுச்சு இரவு. பிறகு நான் சொன்னேன், இந்த மேடையில் வந்து எங்கள் அண்ணன் சிவகுமார் பேசுனதுக்கப்புறம் அதோட முடிச்சிடணும் கூட்டத்தை, அதுதான் மரியாதை. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பெண் பேச்சாளரை போட்டிருக்கீங்க, அரசு மணி மேல ஒரு கவிதையை வச்சுட்டு போய் உட்காந்துட்டாங்க. உடனே நான் வந்து எனக்கு ரொம்ப ஒரு குரூரமான மன நிறைவு, நீங்கள் யாரும் பாட மாட்டீங்க, எனக்கு இருக்கிற ஒரு தகுதி பாட்டுன்னு சொல்லிட்டு என் எஸ் கிருஷ்ணன் பாட்டு ஞாபகம் இருக்கா? நான் மீட்டிங் நான்கு ஐந்து பாடல்கள் எல்லாவற்றையும் பாடி ஒரு இருபது நிமிடங்கள்ல அந்த அவையை கைக்குள்ள கொண்டுட்டேன். பாட்டு பெரிய விஷயம். உடனே கலைஞர் வந்து அசந்து போயிட்டாரு. அப்ப நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். நீங்க வந்து அது வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரையிலும் எல்லா துறைகளிலும் கலைமாமணி பட்டம் உண்டு. ஒப்பனை செய்வதிலிருந்து வில்லுப்பாட்டு பாடுறதுல இருந்து எல்லா துறைகளுக்குமான பேச்சாளர்களுக்கு கிடையாது. அப்ப நான் சொன்னேன், பேசியே ஆட்சியை பிடித்தவர்கள், ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குல பேச்சுக்கலை ஒண்ணு, நீங்க எப்படி பேச்சாளர்களுக்கு கலைமாமணி பட்டம் கொடுக்கல கேட்கவும் அவர் ஒரு மாதிரி அது இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்கு. இத்தனை ஆண்டுகள் கழிச்சு உடனே சண்முகநாதன் ஏதோ சொன்னாரு, நம்ப மாட்டீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அடுத்த மூன்றே மாதங்கள்ல கலைமாமணி விருதை வாங்கிய முதல் பெண்மணி நான் தான், முதல் பெண் பேச்சாளர். நான் தான் சொல்லுவேன், அது அவங்கவுங்க பேச்சு போட்டியில எல்லாம் பரிசு வாங்கி ஒவ்வொரு படியா மேல போவாங்கல்ல, நான் அப்படி இல்லை, டைரக்டா பிஹெச்டி வாங்கின மாதிரி. அதுக்கப்புறம் அவ்வளவு அரசு கூட்டங்கள்லையும் கட்டாயமாக போடுவார். அவர் கரங்களில் மூணு விருதுகள் வாங்கிய பெருமை எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்பழகன் அண்ணனை பத்தி என்னன்னா, நான் சிங்கப்பூர் நிறைய போயிருக்கேன். நான் போனது பெரும்பாலும் என்னுடைய திருமுறைகள். ஏன் அதாவது ஒவ்வொரு பேச்சாளருக்கும் அன்பர்களே ஒரு ஏதாவது ஒரு பா இது பிடிக்கும், சப்ஜெக்ட்னு சொல்றீங்களே, ஒரு பேச்சு பொருள் ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கலாம். இப்போ அண்ணன் வந்து திரைத்துறையில அவர்களுடைய அந்த வரலாறு போறான்னு சொன்னாங்க, ஏன்னா அது அவங்களுடைய துறை. அது மாதிரி எனக்கு வந்து திருமுறைகள், திருமுறை செல்வி பட்டம் வாங்கியிருக்கேன். திருமுறைகள் ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு தான் முதல்ல ஆக்கி வரதராஜன் எவ்வளவு பெரிய பணி, அதாவது புலம் பெயர்ந்தும் தமிழ் வளர்க்கின்ற எங்க அண்ணனை மாதிரி ஆட்களுக்கு நம்ம கரம் கூப்பி நன்றி கடன். இங்க இருந்து நீங்க எவ்வளவு வேணாலும் புத்தகம் போடலாம், என்ன விழா வேணாலும் நடத்தலாம். இன்னைக்கு இந்த மழையில இப்படி ஒரு புயல் நம்மை கடக்க போகின்ற ஒரு நேரத்துல இவ்வளவு அன்பர்கள் வர்றதே பெரிய காரியம். எப்படி வந்தீர்கள் என்றால் அவருடைய அந்த தமிழ் பணி. ஏன்னா எங்க வீட்டுல இன்னைக்கு எல்லாருக்கும் இஷ்டமே கிடையாது, இவ்வளவு மழையும் வெள்ளமா இருக்கு, எங்க போறா பட்டியும் கட்டிக்கிட்டுன்னு ஒரு ஒரு டோஸ் பின்னால விழுந்துட்டா இருந்தது. அன்பழகன் ப நூல் வெளியிட்ட விழாவுக்கு போனா அது நன்றி கொன்ற பாவம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நான் வந்தேன். ஏன்னா அவங்க வீட்டுல நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் தங்கி அவங்க மனைவி ரொம்ப, யாராவது அவங்க மனைவியை பத்தி பேசுறீங்களா, என்ன அநியாயம் இதெல்லாம். எல்லாரும் எங்க வந்திருக்கீங்களாம்மா? ஆமா பாருங்க, அவர் பாட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டு வந்து தங்க வச்சிருவாருங்க. இலக்கிய விழாம்பாரு, கவிதை மாலையும்பாரு. யார் வந்தாலும் அவங்க வீட்டுல ஒரு ரெண்டு மூணு நாள் தங்காம வாங்க வாங்க, அவங்களுக்கு ஒரு கரவொலி எழுப்புங்க. ரொம்ப அருமையா சமைப்பாங்க. சிங்கப்பூர் போனா ஒரு ரெண்டு மூணு கிலோ வந்து உத்தரவாதம் ஏறிடும் எனக்கு. ஏன்னா அவ்வளவு அன்பாக கவனிப்பாங்க. மறைமலை அடிகளாருடைய நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டாடப்பட்ட பொழுது அரசாங்கம் என்னை அழைத்து ஒரு மணி நேரம், அவங்களாம் அங்கே எவ்வளவு நேரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, நம்ம ஒலிபெருக்கிட்ட போறப்ப ஆஹ் அமைச்சர் சரவணன் சொல்லிட்டாரு, டத்தோ சரவணன், அம்மா அவர்களே இவர்களே அதெல்லாம் சொல்லக்கூடாது, சிங்கப்பூர்ல எப்படி தமிழ் வளர்க்குறோம் சொல்லக்கூடாது, நேரடியா மறைமலை அடிகளை பத்தி வந்துடணும், ஒரு நிமிடம் கூட யாரை பத்தியும் நன்றி சொல்லக்கூடாது. நான் நிறைய தயார் செஞ்சுட்டு போனதுனால என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப நல்லா பேசின ஒரு அருமையான பேச்சு மறைமலை அடிகளாரை பற்றி சிங்கப்பூர்ல நான் பேசின பேச்சு. இன்னைக்கு உங்க புத்தகத்தை வாங்கினது ஒரு ரெண்டு நிமிடம் அப்படியே ஒரு பருந்து பார்வை பார்த்ததுல இசைக்கருவிகளை பத்தி ரொம்ப செய்திகள் நான் கட்டாயம் அந்த புத்தகத்தை படிக்கணும். ஏன்னா தமிழர்கள் மறந்து போன எத்தனையோ துறைகள்ல தமிழ் இசை ஒண்ணு. இப்ப பாருங்க, டிசம்பர் சீ சீசன் எல்லா இடத்துலயும் ஆரம்பிச்சு இன்னமும் பாரதிதாசன் சொன்னது மாதிரி எல்லா கீர்த்தனைகளையும் பாடி கடைசியில துக்கடா மாதிரி தான் தமிழ் பாடல்களை பாடுகிறார்களே தவிர முழுமையாக தமிழ் இசை கச்சேரிகள் வந்து ரொம்ப குறைவு. அதைத்தான் ராஜா அண்ணாமலை மன்றத்துல ரொம்ப அருமையா செய்றாங்க. அந்த காலத்துல அஹ் தமிழ் இசையில பாடணுங்கிறப்போ அரியக்குடி ராமானுஜயங்கார் மாட்டேன்ட்டாராம், தமிழ் பாட்டை மேடையில பாடுறதா அது எப்படி முடியும்னு. எம் எஸ் சுப்புலட்சுமி தான் முதன் முதலாக ராஜா அண்ணாமலை மன்றத்துல முழுமையாக மூன்று மணி நேரம் தமிழ் இசை கச்சேரி பண்ணவங்க. அதுக்கு வந்து கல்கி அவ்வளோ அருமையாக ஒரு பாராட்டி ரெவ்யூ எழுதியிருந்தாராம். அதை படிச்சுட்டு காலம் மாற மாற பிறகு அரியக்குடி ராமானுஜயங்கார் ஒத்துக்கொண்டு தமிழ் இசைகளை பாடினார். தியாகராஜர் விழா கொண்டாடுறாங்களே, திருவையாறு பத்தி செய்தி சொன்னாரே, அந்த திரு தியாகராஜர் விழால தமிழ் பாட்டு பாடுனாங்கிற ஒரே காரணத்தாக மேடையை தண்ணியை விட்டு அலம்பிட்டு தான் அடுத்து வந்த பாகவதர் உட்கார்ந்து பாடியிருக்காரு. அப்ப தமிழிசைக்கு என்ன மரியாதை இருக்கு யோசிச்சு பாருங்க. எனவே எவ்வளவோ கடினமான பாதைகளை எல்லாம் தாண்டித்தான் தமிழும் பதினோராயிரம் பண்கள் இருந்தன.
அந்த கழுதை தேஞ்சு கட்டருமான கதையா நூத்தி மூணு ஆச்சு. இப்ப இருபத்தி மூன்று பண்கள் தான் தமிழ்ல இருக்கு. அந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் நிறைய செய்திகள் இருக்கு. அண்ணன் என்ன எந்த அளவுக்கு அதை தொடு தொட்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே அந்த அளவில் இன்று தங்கர் பச்சான் அவருடைய அத்தனை படமும் நான் பார்த்திருக்கேன். நான் அடிக்கடி நினைப்பேன், ஒரு வசனம் இருக்குல்ல, என்னுடைய நீலாம்பரி என்னுடைய இன்னொரு முகத்தை பார்க்காத தாங்க மாட்டேன்னு. சாரதா அப்படின்னாவே ரெட்டை ஜடை கனகா மாதிரி கனாமரை வச்சுக்கிட்டு ஏதோ பட்டுப்புடவை கட்டிட்டு திருநீர். இல்லைங்க, நான் நிறைய சினிமா பார்ப்பேன். அது ரொம்ப ரொம்ப பேருக்கு நான் ஒரு சினிமா பைத்தியம், நிறைய சினிமா. ஏன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில் மடைமாற்றம் ஏற்பட்டதே தவிர அது வரையிலும் பேசும் இடத்துல லிஸ்ட் போடுவோம். அந்த காலத்துல இந்த வருஷம் எத்தனை படம் வந்தது, நூத்தி முப்பது போட்டிருந்தா நான் நூத்தி இருபத்தி எட்டு பார்த்திருப்பேன். அந்த ரெண்டை நினைச்சு கவலைப்படுவேன், ஐயோ அந்த ரெண்டு படம் நம்ம பார்க்காம போயிட்டு வரேன். அதுக்கு என்ன காரணம்னா, அப்பா வந்து கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் விற்பனை வரி அதிகாரி. முதல்ல ரெண்டு டிக்கெட் வீட்டுக்கு வந்துடும். சரி, கீழே வந்து S T Sundaram இருந்தார், S T Sundaram இருந்தார். அவருக்கு டிராமா டிக்கெட்லாம் வந்துடும். அதனால அவர் நாடகத்திற்கு அழைத்து செல்வார், நாங்க பதிலுக்கு சினிமாவுக்கு அழைத்து செல்வோம். பழைய சினிமா செய்தி எல்லாமே எனக்கு ரொம்ப அத்துப்படின்னு சொல்லல. பெரிய மடைமாற்றம். மாமியார் வீட்டுல ரேடியோ சிலான் கேட்க மாட்டாங்கம்மா. நான் ஒன்றா ரேடியோ சிலான் வைக்கிறேன், ரேடியோ சிலான் ஏன்னா அதுவே பெரிய கற்பு போன மாதிரி ஒரு பதட்டப்படுறாங்க எல்லாரும். ஐயோ ரேடியோ சிலானே கேட்காத ஒரு வீட்டுல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே. அப்புறம் திருப்பதிக்கு போறோம், போற உள்ள இதுதான் வாத்தியார் வீடுன்னா எம்ஜிஆர் தோட்டம், ராமாவர தோட்டம் தாண்டி போகுது நுங்கம்பாக்கத்துல இருந்து காரு. வாத்தியார்னா என்ன பாடமா உனக்கு எடுத்தாருன்னு இன்னசென்ட்டா எங்க வீட்டுக்காரரு கேட்கிறாரு. அப்படியே சிவகுமார் அண்ணன் சினிமால எல்லாம் இதயம் அப்படியே சுக்குநூறா நொறுங்கி கதாநாயகி உடையிற மாதிரி எனக்கு காருக்குள்ளேயே உடஞ்சு போச்சு திருமணம் ஆன மறுநாள். அடாடா எம்ஜிஆர் தான் வாத்தியார்னு தெரியாத ஒருவரை நாம் திருமணம் செய்து கொண்டோம், இவரை எப்படி மாத்த போறோம்னு. ஆனா அவர் என்ன மாத்திட்டாரு, அகடமிக் லைனுக்கு கொண்டு வந்து எம்ஏ முதுகலையில எல்லா பாடங்களிலும் முதலிடம் பெற வைத்து, பிறகு என்னுடைய அகடமிக் கேரியர் ஒரு ஆர்டிஐ கமிஷனரா நான் வளர்ந்தேன்னா முழுக்க முழுக்க என்னுடைய கணவருடைய அந்த வழிகாட்டுதல் காரணம். எனவே சினிமா ஒரு பகுதி என்னுடைய வாழ்க்கையில. டி கே பகவதி எனக்கு மாமா, சம்பந்தம் திரைப்படத்துறையில இருந்தால் கூட தங்கர் பச்சான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். அவருடைய பள்ளிக்கூடம் மாதிரி ஒரு படம் இனி யாராலையும் எடுக்க முடியாதுங்க. நான் அஞ்சாறு தடவை பார்த்த படங்க. சொல்ல மறந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். சேரன மாதிரி அந்த படத்துல வந்து வேற யாரை போட்டாலும் அந்த படம் ஓடி இருக்காது. ரொம்ப அருமை. நாங்க சிவகுமார் அண்ணன் மாதிரி வசனம்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஆனா படங்கள்ல பெஸ்ட் பிக்சர் அந்த பள்ளிக்கூடம். தான் படித்த பள்ளிக்கூடத்தை நான் இப்பவும் திருச்சிக்கு போனேன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நான் எட்டாம் கிளாஸ் படித்த வகுப்புல போய் ஒரு அப்படி பார்த்து சாவித்ரி வித்யாசாலா நான் படித்த ஸ்கூல், அதை போய் பார்க்கறது ஒரு நிறைவு. இன்னைக்கு ராணிமேரி கல்லூரிக்கு போய் அந்த ஆண்டு விழால கலந்து கொண்டு என்னுடைய ஆசிரியர் பெருமக்களை சந்திக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பணி. அந்த வகையில எங்க அன்பழகன் ஐயா வீட்டு சாப்பாடை சாப்பிட்ருக்கேன். கவிதை மாலையில ஒரு மணி நேரம் கொடுத்தார், பேசியிருக்கேன். பல முறை நான் சிங்கப்பூர் போற சமயத்துலாம் எப்போ போனாலும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஏற்பாடு செய்து அதே மாதிரி கடைகளுக்கெல்லாம் அழைத்து செல்வது அவங்களுடைய மனைவி. நல்லா க சுற்றி பார்க்கறது, ஊர் சுற்றி பார்க்கறது எல்லாம். இப்படி சிங்கப்பூரை ஒரு எனக்கு உலகம் பூரா போனதுல ரொம்ப பிடித்த இடம் எதுனா சிங்கப்பூர். ஏனென்றால் தமிழை மறவாத தமிழ் இனம் வாழ்கின்ற ஊர் அது. எனவே எல்லாருக்கும் நல்ல தமிழ் தெரியும். எங்க சொந்தக்கார பிள்ளைங்க எல்லாம் அருமையான தமிழ் பேசுவாங்க. நாமளாவது கொச்சையா ஆங்கிலம் கலந்து பேசுறோம். அங்க செய்திகளிலிருந்து ஊடகங்களிலிருந்து நல்ல தமிழை பேசுகின்ற, தமிழை வளர்க்கின்ற அங்க அருமையான அமைப்புகள். கவிதை மாலை அண்ணன் வச்சிருக்காங்க, ஆக்கி வரதராஜன் திருமுறை வைத்திருக்கின்றார். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாயன்மாருடைய வரலாற்றை நாடகமாக போடுகின்றார்கள். பிள்ளைகள் திருமுறைகளை பாடுகின்றார்கள். புலம் பெயர்ந்து தமிழையும் சைவத்தையும் வளர்க்கின்ற இந்த பெருமக்களின் திருவடிகளுக்கு நம்முடைய வணக்கங்களை காணிக்கையாகின்றேன். எங்களுடைய சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான அவர் அடிக்கடி நாங்க ரெண்டு பேர்ல யார் மூத்தவங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அவர் டைப் போடுறதை விட்டாரு, அண்ணா ஆயிட்டார். மைப்பூசுற வரையிலும் நான் ரெண்டு பேர் பேசிக்குவோம். நான் உங்க அண்ணன்னு கூப்பிடுறதா தம்பின்னு கூப்பிடுறதா? ஏன்னா இலக்கிய உலகில எல்லாருக்கும் சாரதா அக்கா தான். அன்னைக்கு ஒரு நாள் ஆரம்பி சொல்றாரு, எனக்கு கூட ஒண்ணு வந்துமா அக்கான்னு கூப்பிடணும்னு ஆசையா இருக்கு. தொண்ணூத்தேழு வயசுல ஒரு தம்பி யாருக்கு கிடைப்பாங்க, நல்லா கூப்பிடுங்க. அவர் என்ன அக்கான்றாரு. பாரதிய வித்யா பவன் சேர்மன் இருக்காரு, தொண்ணூத்தி மூணு. அவர் அந்த அக்காங்கிற வார்த்தை சாரதா அக்கா நல்லா இருக்கு, உங்களை நான் சாரதா அக்கா, மருமகனும் அக்கா மாமனாரும் அக்கான்னு கூப்பிடுறாங்க. எனவே அந்த வகையில் அன்பழகனை நான் தம்பினே சொல்லிக்கலாம். ஒரு சில மாதங்கள் எங்களுக்கு வேறுபாடு இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா. எனவே என்னுடைய தம்பி அன்பழகன், என்னுடைய அண்ணன் சிவகுமார், என்னுடைய அருமை தமிழுக்கும் ஒரு படம் எப்படி எடுக்கணும், குடும்பத்தோட போய் படம் எடுக்கிற, படம் பார்க்க வைக்கின்ற அருமையான படங்களை எடுக்கின்ற அன்பு சகோதரர் தங்கர் பச்சான் அவர்களே. அவர் வந்து எங்க ரோட்டரி, நான் Rotarian for the last thirty years. அதுல வந்து தறி சண்முகம்னு இருக்காரு, கைத்தறி ஆடைகளை நெய்பவர்களுக்குன்னு உயிரே விடுற அவருடைய மிகச்சிறந்த நண்பர். அவர் நாங்கள் அடிக்கடி பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. உங்கள் அனைவரையும் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் சில நிமிடங்களை ஒதுக்கிய இந்த அமைப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.